அம்மா இன்றைக்கி வார்ப்பு சுற்றிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு டைம் இல்லை. அதனால் நான் இன்றைக்கி எக் பிரியாணி பண்ணேன். அவங்களுக்கு சஸ்பென்ஸாக போய் கொடுக்கலாம். என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இல்லை போட்டோம் போகலாம். மா, என்ன பண்ணுறீங்க?
வார் சுத்திட்டு இருக்கிறேங்க.
சுற்றி முடிச்சாச்சால? சரி, சாப்பாடு சாப்பிட்லையா?
சாப்பாடா?
ஆ.
செஞ்சிட்டியா?
நான் செஞ்சுட்டேன்.
செஞ்சிட்டியா?
ஆ.
என்னடா அது?
இந்தா.
வாவ், என்னது?
முட்டை பிரியாணி.
வர்றா சூப்பராக இருக்கும் முட்டை பிரியாணி பார்க்கறதுக்கு.
ம், சாப்பிட்டு பாரு.
வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தால் எவ்வளோ அழகாக வேலை செஞ்சாலும் சமைச்சு கொண்டுட்டு இருந்து கொடுக்குறா பார்த்தீங்களா? உதிரி உதிரியாக இருக்குது குட்டி.
ம்.
நான் வந்திருக்குது. முட்டையும் உடையாம வந்திருக்குது பாருங்க. சூப்பருங்க, சூப்பராக செஞ்சிருக்கிற குட்டி.
சாப்பிட்டு பாரு.
வாங்க எல்லாம் சாப்பிடலாம். பார்த்துட்டு சொல்கிறேங்க அண்ணன் எப்படி இருக்குதுன்ட்டு. சூப்பராக இருக்குது கண்ணு, நிஜமாலுமே சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
இன்னைக்கு வேலை இருந்ததுனால என் பொண்ணு முட்டை பிரியாணி செஞ்சுட்டாங்க. ஓகே பாய்ங்க.
ரெசிபி ஒரு நாளைக்கு போட்டுடலாமா?
போட்டுடலாம். சூப்பராக இருக்குதுங்க.